எப்பொழுதுமே ஒரு அவதாரம் வரும், அவதாரத்திற்கு துணையாக வீரர்கள் வருவார்கள். அப்படி வந்த அவதார மூர்த்திகளிலே கலியுக வரதனாக இருக்கக்கூடிய ஐயப்பன் ஒருவன். அவருக்கு பெயர் தர்மசாஸ்தா. அவருக்கு வந்த 7 வீரர்களே முதலாவது வீரன் பெயர் வாபரன். அந்த வாபரன் வாவர் என்று ஆகிவிட்டார். புரியுதா? எங்கேருந்து எங்க வருது பாருங்க. வாபரனை வாவராக்கி, அவரை பாபராக்கி, அவர் தோழனாக்கி, அதுக்கு ஒரு மசூதி அங்கே ஒரு வச்சு, அதுக்கு விபூதி கொடுத்து, நம்மால் தேங்காய் உடைச்சி கப்பமும் கட்டி விட்டு இவன் போயின்னு இருக்கான்னா ஐயப்பன் தான் காப்பாற்றணும், வேற யாரும் காப்பாற்ற முடியாது அவனை. வாபரன் எங்க, வாவர் எங்க சொல்ல வேணாமா? ஒன்றும் இல்லை. ஐயப்பமார்கள் எல்லாம் சோதனை பண்ணுங்க. எந்த இஸ்லாமியனாவது ஏங்க எங்க ஐயப்பனுக்கு தானே உங்க வாவர் வந்தார் அப்படி பார்ப்பான். என்ன ஒரு இஸ்லாமியனும் ஒத்துக்க மாட்டான். இதை இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். அவன் எவ்வளோ தெளிவாக இருக்கான். எந்த இஸ்லாமியனாவது ஐயப்பனை ஒத்துக்கொள்வானா? அங்கேயே பின்ன உட்கார்ந்துருக்கான்னா வருமானம் வருதப்பா, அவன் மதத்துக்கு கொடுப்பான். உன்னுடைய வருமானம் எல்லாம் அரசாங்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. உன் வருமானம் இந்துக்கள் இடத்துல இல்லை. பழனியில் இருக்க வரக்கூடிய வருமானம் அல்லது திருப்பதியில் இருக்க, திருப்பதி கொஞ்சம் பரவாயில்ல, இங்க தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா கோவிலுடைய வருமானம் எல்லா இந்துக்களுக்கும் திருப்புகழ் புத்தகத்தை கொடுக்கிறது, திருப்பாவை புத்தகத்தை கொடுக்கிறது, திருவெம்பாவை கொடுக்கிறது. இந்துக்களுக்காக எல்லா நூல் ஸ்தோத்திர நூல்களையும் சேர்த்து ஒரு எப்படி பைபிளை எடுத்துக்கொண்டு போகிறார்களோ இந்துக்களின் வேத புத்தகம்னு கொடுக்கிறது. கொடுக்கலாம் இல்ல? அயோக்கியத்தனம். அது மட்டும் இல்ல, அந்த கோவில்களிலே நூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், பிராகாரம் எல்லாம் எதுக்கு இருக்கு? இதை போல சத்சங்கங்கள் நடத்துவதற்காகத்தானே இருக்கு. நடத்த விடுறது இல்ல. என்ன அநியாயம்! அதனால கண்ணதாசன் பண்ணா, கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தால் அவன் கோவிலுக்கென்றே செலவழிப்போம். ஏன் செலவழிக்கல? அப்பா கோவில் பணத்தை எடுத்து விட்டுன்னு இருக்கான். ஏன் கூட மற்றது சர்ச்சு பணத்தை எடுத்து கொடு, மசூதி பணத்தை எடுத்து கொடு. இதை பேசுறதுக்கு சமய சொற்பொழிவாளர்களுக்கு பயம். இந்த சமய சொற்பொழிவாளர்கள் சில பேர் இருக்காங்க, எனக்கு வர கவரை பார்த்துட்டே இருக்கான். நமக்கு என்ன கவர் வரும்? உள்ளங்கவர் கள்வன்றான். உள்ளம் கவர் கள்வன். சமய சொற்பாளருடைய கடமையே என்ன? இந்துக்கள் இந்துக்களாக இருக்கணும்னு சொல்றதுதான் கடமை. நீ இன்னொரு மதத்தை வெறுக்காத, அது ஒண்ணும் தேவையில்லை நமக்கு. நீ